செட்டில் ஆகிறதுனா என்ன? செட்டில் ஆகணும், செட்டில் ஆகிடணும் அப்படின்றாங்களா? என்ன செட்டில் ஆகுறதுன்னா என்னென்னா, நம்ம படிக்கிறதுக்காக பல்வேறு ஊர்களுக்கு போகிறோம். பள்ளி படிப்பை ஒரு இடத்துல முடிக்கிறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா மேற்படிப்புக்காக வெளியூருக்கு போகிறாங்க. சென்னையில் கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க, நாகர்கோயிலில் இருக்கிறவங்க, திருநெல்வேலியில் இருக்கிறவங்க படிக்கிறதுக்காக மேல் படிப்புக்காக சென்னைக்கு போவாங்க, அல்லது திருச்சிக்கு போவாங்க, கோயம்புத்தூருக்கு போவாங்க. படித்து முடித்த பிறகு ஒரு வேலைக்காக பயிற்சி எடுக்கிறதுக்காக ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்ப்பாங்க. அப்புறம் அங்கே வேலை அங்கேயே தான் பர்மனெண்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்புறம் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க. சிலருக்கு அந்த தொழில் பிடிக்காது, வேறு தொழிலை மாற்றுவாங்க. புதிய தொழில் இந்த தொழில் எனக்கு பிடிக்கல, புதிய தொழிலை தேடுவாங்க. இப்படி பல்வேறு அலைச்சலுக்கு இடையில அவங்கவுங்க விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இந்த தொழில் தான் பிடிக்கும் அப்படின்னு பார்த்து நிரந்தரமாக ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. நிரந்தரமாக இதுதான் நம்முடைய தொழில், இந்த இடத்துல நம்ம பர்மனெண்ட்டாக வேலை பார்த்தா நல்லாயிருக்கும், இந்த கம்பெனி தான், இந்த கம்பெனியில் தான் நம்ம இனிமேல் வேலை பார்க்கணும். ஒரு தொழிலில் ஒரு நிரந்தரத்தன்மை. அங்கே அந்த வேலை, இந்த வேலை, அந்த தொழில், இந்த தொழில்னு பல்வேறு தொழில்களை பார்த்துட்டு நம்ம அப்போ நமக்கு என்ன தொழில் பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு கடைசியில் இந்த தொழில் நமக்கு சிறப்பாக இருக்குது, அப்போ இந்த தொழிலே நம்ம இருந்துருவோம். ஒரு நிரந்தரம், ஒரு தொழிலை நிரந்தரமாக தேர்ந்தெடுப்பது, நாம் செய்வதற்கு ஏற்ற ஒரு தொழிலை நிரந்தரமாக தேர்ந்தெடுப்பது. வாழ்நாள் முழுவதும் நம்ம இதை செய்யணும். எந்த வேலை நமக்கு பிடிச்சிருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அந்த வேலையை நம்ம வாழ்நாள் முழுவதும் செய்யணும். இந்த மாதிரி ஒரு நிரந்தரமான தன்மை, அதை தேடு, அதுக்கு பேர் தான் செட்டில் ஆகணும். அதுபோல் அங்கே போய் இப்போ படிக்கிறக்காக ஒரு ஊருக்கு போவாங்க. அப்புறம் தொழிலுக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு தொழில்களை போய் செய்வாங்க. அங்கே போய் தொழில் செய்வாங்க. அப்புறம் அந்த ஊர்லேருந்து காலி பண்ணிட்டு இன்னொரு ஊருக்கு தொழிலுக்காக போவாங்க. இன்னொரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ இன்னொரு கம்பெனிக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போவாங்க. கடைசியில் ஒரு இடத்துல போய் இந்த கம்பெனி எந்த கம்பெனிலையாவது நிரந்தரமாக இருக்கணும், இதுக்கு மேலே நம்மளால் அலைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டி அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு, இது இந்த கம்பெனியில் தான் நம்ம கடைசி வரைக்கும் வேலை பார்க்க போகிறோம், ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் இந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னா அப்போ அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு. அப்போ நிரந்தரமாக இந்த இடத்துல தான் வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னா நிரந்தரமாக இந்த இடத்துல தான் அதுக்கு பக்கத்தில் குடியிருக்க வேண்டும். இது ஒரு நிரந்தர குடியிருப்பு. அங்கே வீடு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. வேலையை மாற்றிக்கிட்டே இருக்கும்போது வீடையும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இங்கே சிலர்லாம் இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 25 வாடகை வீட்டில் இருந்திருக்கேன். பல்வேறு இடங்களுக்கு படிப்பு சம்மந்தமாகவும் தொழில் சம்மந்தமாகவும் போய்கிட்டே மாறிக்கிட்டே இருந்திருக்கேன். ஒரு நிரந்தரமாக ஒரு இடத்துல இன்னும் இருக்கல, இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இந்த வந்துருச்சு. வாடகை வீட்டில் இருந்து போர் அடிச்சிச்சு, வாடகை வீடு வாடகை வீடுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்கணும், நமக்கு சொந்தமான ஒரு வீட்டில் இருக்க வேண்டும். அதான் செட்டில்மெண்ட்டு, செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது. நமக்கு சொந்தமான ஒரு வீட்டில் நாம் இருக்கணும். வாடகை வீட்டில் இருக்கிறது செட்டில்டு கிடையாது.
செட்டில் ஆகிறது கிடையாது. நமக்கு சொந்தமான ஒரு வீடு, நாம் அதுக்கு பக்கத்தில் ஒரு நாம் வேலை செய்கிற ஒரு நிறுவனம், ஆஃபீஸு, அலுவலகம், தொழிற்சாலை, வேலை செய்கிற இடம் பக்கத்தில் இருக்கணும். அந்த இடத்துல நாம் அதுதான் நிரந்தரமான வேலையாகவும் இருக்கணும். அதுதான் நம்ம அல்லது ஒரு 10 வருஷத்துக்காவது அந்த இடத்துல இருக்கணும். அதே இடத்துல நிரந்தரமாக வேலை கிடச்சா நல்லது தான். சப்போஸ் மாற்றிட்டாங்க அப்படின்னா மாறிட்டு அப்போது ஒரு கட்டாய இடமாற்றமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துலேருந்து அவங்க மாறி போவாங்க. இந்த மாதிரி தான் இதுதான் செட்டில் ஆகுறதுன்றது. நிரந்தரமாக ஒரு இடத்துல ஒரு தொழிலை பார்க்கணும், நிரந்தரமாக ஒரு வீட்டில் வசிக்கணும், சொந்த வீட்டில் வசிக்கணும், சொந்தமாக நிலம் வாங்கி ஒரு வீடை கட்டி அந்த இடத்துல வசிக்கணும். நிரந்தரமாக ஒரு இடத்துல போய்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி. படிப்பு, தொழில் அப்படின்ட்டு பல்வேறு காரணங்களுக்காக நாடோடித்தனமான வாழ்ந்த ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து நிரந்தரமாக ஒரு தொழிலை செய்வது, ஒரு நிரந்தரமாக சொந்த வீட்டில் குடியேறுவது, இதுதான் செட்டில் ஆகிறதுன்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் செட்டில் ஆகிறது. செட்டில் ஆகணும், சீக்கிரம் செட்டில் ஆகணும். அவன் செட்டில் ஆகிட்டான், அவங்கெல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க, போய் இப்போ ஊரில் சொந்தமாக வீடு கட்டிட்டாங்க, பக்கத்துலேயே வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த வேலை. இதுதான் செட்டில் ஆகிறன்றது. ஒரு குடும்பத்தோடு இப்போ செட்டில் ஆகிட்டாங்க. இல்லைப்பா அவர் இன்னும் செட்டில் ஆகலை, அவர் வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறாரு, பொண்டாட்டிலாம் இங்கே தான் இருக்காங்க, பொண்டாட்டி பிள்ளைகள் தான் இங்கே தான் இருக்காங்க, அவர் வெளிநாட்டில் வேலை பார்க்குற 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து வந்து போவார். அவர் எங்கே செட்டில் ஆனார்? பசங்க தான், பொண்டாட்டி பிள்ளைகள் தான் செட்டில் ஆகிட்டாங்க இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குடும்பத்தோடு வசிக்கணும், அதுவும் செட்டில் ஆகிறதுல குடும்பத்தோடு வசிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையும் உள்ளடங்குது. கணவன் வெளிநாட்டில் வேலை பார்ப்பான், மனைவி பிள்ளைகள்லாம் இங்கே இருப்பாங்க. அப்புறம் பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவங்க அம்மாவை விட்டுட்டு அவங்க தனியாக பிள்ளைகள் தனியாக படிக்க போயிடுவாங்க. இப்படி செட்டில் ஆகிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் இருந்தால் தான் மட்டும்தான் எல்லாத்துக்கும் அந்த செட்டில் ஆகிற வாய்ப்பு கிடைக்கும். கணவன், ஒரு அப்பா, அம்மா, பிள்ளைகள் எல்லாம் ஒரே இடத்துல நிலையாக ஒரு இடத்துல வசிப்பது எல்லாருக்கும் சாத்தியங்கிறது ரொம்ப கம்மி. அப்போ செட்டில் ஆகிறது அப்படின்னா நிரந்தரமாக ஒரு இடத்துல குடும்பத்தோடு வசிக்கணும், சொந்த வீட்டில் வசிக்கணும். இதுதான் ஒரு நிரந்தரமாக ஒரு வேலை, இதுதான் கடைசி வரைக்கும் செய்ய போகிறோம், இதுதான் செட்டில் ஆகிறது அப்படின்றது. அப்போ மக்கள் நாடோடித்தனமாக வாழக்கூடாது. நாடோடித்தனமாக அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வயசுக்கு அப்புறம் டயர்ட் ஆகிடுச்சு, இனிமேல்லாம் என்னால் அலைய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மனப்பான்மை. ஒரு குடும்பத்தோடு வசிக்கணும், சொந்த வீட்டில் வசிக்கணும், ஒரு இதுதான் நம்முடைய தொழில், மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மை, இதுதான் செட்டில் ஆகிறது. அப்போது தனி மனிதர்களுக்கு செட்டில் ஆகுறாங்க. அப்போ மனித இனமே செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுது. ஒரு ஒட்டுமொத்த மனித இனமே செட்டில் ஆகணும், ஒரு நிரந்தரமாக ஒரு இடத்துல வசிக்கணும், குடும்பத்தோடு வசிக்கணும், குழந்தைகளோட பிள்ளைகளோட வசிக்கணும் அப்படின்னு மனித இனமே ஆசைப்படுது தலைமுறை கடந்து. இந்த பரிணாம வளர்ச்சி வரலாறே பார்த்திங்கன்னா நிரந்தரமாக ஒரு இடத்துல வசிக்கணும், இந்த மாதிரிலாம் இல்லாமல் குடும்பமாக கூட்டு குடும்பமாக வசிக்கணும். இன்றைக்கி வந்து கூட்டு குடும்பம்லாம் சிதைஞ்சு போச்சு. அப்போ மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு எப்படி குடும்பமாக வசிக்கிறது செட்டில் ஆகிற மாதிரியோ அதுபோல் கூட்டு குடும்பத்தோடு வசிக்கணும். மனைவியோடையும் குழந்தைகளோடையும் கணவனோடையும் ஒரே இடத்துல ஒரே ஊரில் வசிக்கணும். தொழில் எதுவுமே நம்மளை வந்து பிரிச்சிடக்கூடாது. கூட்டு குடும்ப உறவுகளை பிரிச்சிடக்கூடாது. தொழில், படிப்பு எதுவுமே பிரிச்சிடக்கூடாது. அப்போது ஒரு இடத்துல நிரந்தரமாக வசிக்கணும். அதுக்கேற்ற ஒரு வாழ்க்கை முறை ஏதாவது இருக்குதா? அது எப்போ வரும்? இப்போ எல்லாம் உறவுகளை பிரிச்சிருச்சு. கூட்டு குடும்பம்லாம் இன்றைக்கி எங்கேயுமே இல்லை. குடும்பமே எங்கேயுமே இல்லை. குடும்பம் கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக பிள்ளைகள் படிக்க போயிடுறாங்க, அப்புறம் புருஷன் வேலை பார்க்குறக்கா வெளிநாடு போயிடுறான், வெளியூர் போயிடுறான். இப்படி யாருமே ஒரு நிரந்தரமாக குடும்பத்தோட ஒரு இடத்துல வசிக்க முடியல. ஒன்றா சந்தித்து இப்போ தினமும் பார்த்து பேச முடியல. அப்போ இது எப்போ அப்போ மனிதர்களுக்கு இப்படி ஒரு ஏக்கம் இருக்குது, ஒரு இந்த மாதிரி அலையக்கூடாது, படிப்புக்காகவும் படிப்பு சம்மந்தமாக தொழிலை காரணம் காட்டியும் இந்த மாதிரி நம்ம அலையக்கூடாது, நிரந்தரமாக ஒரு இடத்துல குடும்பத்தோட கூட்டு குடும்பத்தோடு வசிக்கணும் அப்படிங்கிற அந்த மனிதர்களின் நோக்கம் ஒவ்வொருவருடைய உள் மனதிலையும் இருக்குது. ஆனால் அது எல்லாத்துக்கும் தெரியுதா என்னன்னு தெரில. அப்போ அதற்கு ஒரு தீர்வு நமக்கு எப்போ கிடைக்குது அப்படின்னா 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அப்போது இந்த என்ன ஆகுனா மின்சாரம், வாகனங்கள் எதுவுமே இருக்காது. மின்சார உற்பத்தி எதுவுமே இருக்காது, வாகனங்கள் இருக்காது, தொழிற்சாலைகள் எல்லாமே செயலிழந்துடும். நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு என்ன காரணம்? இந்த வாகனங்கள் தான் காரணம். இன்றைக்கி படிக்கிறதுக்காக நீ வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போகிற, மதுரையிலேருந்து சென்னைக்கு வர, அல்லது மதுரையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகிற, கோயம்புத்தூர்லேருந்து படிக்கிறதுக்காக மதுரைக்கு வர, எப்படி வர? வாகனங்கள், காரு, பஸ்ஸு, ட்ரெயின், இதன் மூலமாக தான் நீ வர. அப்போ காரு பஸ்ஸு இல்லைன்னா நீ ஒரு இடத்துல இருப்பல்ல, ஒரே இடத்துல இருப்ப நிரந்தரமாக. அப்போது நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு இந்த வாகனங்கள் மிக முக்கிய காரணம். இப்போ நிரந்தரமாக நம்ம ஒரு இடத்துல இருக்கணும்னா அதற்கு நம்ம வாகனங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. வாகனங்கள் இருந்துச்சுன்னா மனிதர்களால் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க முடியாது. ஒரு குதிரை கூட வாகனமாக பயன்படுத்தக்கூடாது. குதிரை இருந்தால் கூட அது மேலே ஏறி டக்குன்னு வெளியூருக்கு போயிடுவாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஒரு வண்டி இருந்துச்சுன்னா நம்ம அந்த வண்டியை வச்சுட்டு ஒரு இடத்துல இருப்போமா, அங்கே போவோம், இங்கே போவோம், பக்கத்து ஊருக்கு போவோம். கார் இருந்தால் டக்குன்னு ரொம்ப தூரத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், கல்யாணத்துக்கு போயிட்டு வருவோம். அப்போ இந்த வாகனங்கள் வந்து மனிதர்களை நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க விடாது. அதுபோல் வந்து இந்த வாகனங்கள் இருக்குல்ல, ஒரு குதிரை கூட நீ வாகனமாக பயன்படுத்தக்கூடாது. மாடுகளை வச்சு மாட்டு வண்டிக்குள்ளே கூட நீ போகக்கூடாது. நீ நடந்து போவதாக இருந்தால் மனிதர்களால் ரொம்ப தூரத்துக்கு நாடோடித்தனமாக அலையவே முடியும். நாடோடித்தனமான மனித வாழ்க்கைக்கு ஒரு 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 மூக்கணாங்கயிறு போடணும் அப்படின்னா நாடோடித்தனமான மனித வாழ்க்கையை கட்டுப்படுத்தணும், அவங்கள நிரந்தரமாக வசிக்க வைக்கணும், குடும்பத்தோடையும் கூட்டு குடும்பத்தோடையும் வசிக்க வைக்கணும்னா அதற்கு எதிரானது இந்த வாகனங்கள். அப்போ வாகனங்களே இல்லாத உலகம் 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் வாகனங்களே கிடையாது. அப்போ மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேறு வழியே இல்லை, நடந்து போயிட்டு திரும்ப வீடு வர்ற தூரம் வரைக்கும் தான் வெளியே ரொம்ப தூரம் போவாங்க. அதாவது இன்றைக்கி காலையில் வீட்டை விட்டு கிளம்புறாங்கன்னா அவங்களுக்கு பல்வேறு தேவைகள் இருக்கும். தொழில் பார்க்கணும், விவசாயம் பார்க்கணும், நண்பர்களை போய் சந்திக்கணும், ஆடணும், விளையாடணும். அப்போ போயிட்டு வீட்டுக்கு வந்துடணும். அவ்வளோ தூரத்துக்கு தான் வெளியில் போவாங்க, ரொம்ப தூரத்துக்கு போக மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில் போகிறவங்க ரொம்ப தூரத்துக்குலாம் போக மாட்டாங்க. ஏன்னா திரும்ப வீட்டுக்கு வரணும், நடந்து தான் வரணும். நடந்து தான் வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. அப்புறம் வீடு திரும்பும்போது நடந்து தான் வர போகிறாங்க. அப்போது எவ்வளோ தூரத்தில் போனால் திரும்ப வீட்டுக்கு வர முடியும், அன்றைய தினமே வீட்டுக்கு வர முடியும். காலையில் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போகிறாங்க அப்படின்னா அன்றைய தினமே அவங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு வேலைகள் இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பல்வேறு வேலைகள் இருக்கும், தேவைகள் இருக்கும். எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிவிட்டு அன்றைய தினமே வீட்டுக்கு நடந்தே வரணும். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு வெளியில் போவாங்க? கொஞ்சம் தூரம் தான் போவாங்க, ஒரு ஊருக்குள்ளே தான் இருப்பாங்க. நீ ரொம்ப தூரம் 2 கிலோமீட்டர் அங்கிட்டு நீ நடந்தே போயிட்டு திரும்பி அங்கே உனக்கு பல்வேறு தேவைகளை வச்சு அதெல்லாம் முடிச்சுட்டு நீ திரும்பி வர அப்படின்னா வர்றதுக்கு உனக்கு வந்து இருட்டிடும், அப்புறம் வீடு வந்து சேர முடியாது. அதனால் வீட்டுக்கு வரணும் மதியம், ஏன்னா அடிக்கடி வரணும். இப்போ காலையில் வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க, அப்போ மத்தியானம் ஒரு வாட்டி வரணும், மத்தியானம் திரும்பவும் வீட்டை விட்டு கிளம்பி போகணும், அப்புறம் சாயந்தரம் வரணும், திரும்பவும் வெளியே போகணும், திரும்ப வரணும். அடிக்கடி வீட்டுக்கு வரணும், அடிக்கடி வீட்டை விட்டு கிளம்பி போகணும். அப்போ நீ நடந்து தான் போகணும். அப்படின்னா நீ ரொம்ப தூரம் போக மாட்ட. அப்போ இதுதான் ஒரு மனிதர்களின் வாழிட எல்லை என்பது எது, மனிதர்களுடைய வாழிட பரப்பளவு எது அப்படின்னா, மனிதர்களுக்கு வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புற அந்த மனிதர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பல்வேறு தேவைகள் வெளியில் இருக்கும். என்ன இருக்கும்? நண்பர்களை போய் பார்ப்பாங்க, தொழில் செய்வாங்க, விவசாயம் பார்ப்பாங்க, அப்புறம் யாரையாவது சந்தித்து பேசுவாங்க. இப்படி எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப வெளியில் போகணும். காலைல 9 மணிக்கு போகிறாங்க அப்படின்னா அப்புறம் ஒரு 11 மணிக்கு வருவாங்க, திரும்ப வெளியில் போவாங்க. வீட்டில் கொஞ்ச நேரம் இருப்பாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க, வீட்டில் ஏதாவது வேலை இருக்கும் செய்வாங்க, திரும்ப வீட்டை விட்டு வெளியே போவாங்க. வெளியில் திரும்ப ஏதாவது வேலை இருக்கும், ஒரு ஆடுறது, பாடுறது, விளையாடுறது எல்லாம் முடிச்சு திரும்ப வீட்டுக்கு வருவாங்க, திரும்ப வீட்டை விட்டு வெளியே. இப்படி அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க, திரும்ப வெளியே போவாங்க. இப்படி தினசரி 2-3 வாட்டி வீட்டுக்கு வருவாங்க, 2-3 வாட்டி வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ஆனால் நடந்து தான் போகிறாங்க. நடந்து போய் வெளியில் உள்ள வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ அவங்க ரொம்ப தூரம் போக முடியாது. ஏன்னா இவங்களுக்கு இப்போ அதுவே 2 வீலர் இருக்குது, கார் இருக்குது அப்படின்னா ரொம்ப தூரம் போயிட்டு டெய்லி ஒரு 2-3 வாட்டி வீட்டுக்கு வந்துட்டு போயிடலாம். ஏன்னா காரில் போனால் 10 நிமிஷத்தில் 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உங்களுக்கு ஒரு வேலையை முடிச்சுட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாம். திரும்பவும் 10 நிமிஷத்தில் வெளியில் போயிட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்தில் திரும்ப வீட்டுக்கு வரலாம். கார் இருக்கிறனால நீ ரொம்ப தூரத்துக்கு போயிட்டு வரலாம். ஆனால் நீ நடந்து தான் வெளியில் போகிற, கார் எதுவுமே கிடையாது, மாட்டு வண்டி குதிரை எதுவுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா நீ நடந்து தான் வீட்டை விட்டு வெளியில் போய் உனக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வர, திரும்ப வெளியில் போகிற அப்படின்னா ரொம்ப தூரம் நீ போக மாட்ட.
அப்புறம் இதுதான் மனிதர்களின் வாழிட பரப்பளவு. நீ நடந்து போனால் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு உன் தேவையை முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வர, திரும்ப வெளியில் போகிற. ஒரு நாளில் 2-3 வாட்டி வீட்டுக்குள்ளே வருவ, திரும்ப 2-3 வாட்டி வீட்டுக்கு வெளியில் போவ. உன்னுடைய பல்வேறு தேவைகளை பூர்த்தி பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு வருவ. இதுதான். அப்போ நீ எவ்வளோ தூரம் போவ? ரொம்ப தூரம் நீ போனோன்னா திரும்ப வீட்டுக்கு வர முடியாது. ரொம்ப தூரம் போனால் திரும்ப வீட்டுக்கு வர முடியாது, இருட்டிடும், அப்புறம் அவ்வளோதான், வழி தெரியாமல் போயிடும். அப்போ அந்த மாதிரி ஒரு மனிதர்களின் வாழிட பரப்பளவுங்கிறது நீ நடந்து உன்னுடைய பல்வேறு தேவைகளை வீட்டை விட்டு வீட்டுக்கு வெளியில் பூர்த்தி செஞ்சுட்டு திரும்ப நீ வீட்டுக்கு வரணும். அதை வச்சு தான் உன்னுடைய வாழிட பரப்பளவு முடிவு செய்கிறது. நீ நிரந்தரமாக ஒரு இடத்தில் வசிப்பதற்கு அந்த எது உனக்கு உதவியாக இருக்கும்? நீ வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது, குதிரைகள்லாம் பயன்படுத்தக்கூடாது, வாகனங்களுக்கு ஆசைப்படக்கூடாது. எங்கே போனாலும் நடந்து போ, வேகமாக போகணுமா நீ ஓடிப்போ. அப்போ தான் நீ நிரந்தரமாக ஒரு இடத்துல வசிப்ப. இந்த வாகனங்கள் தான் இன்றைக்கி என்ன ஆகுது? இன்றைக்கி வாகனங்கள் இருக்கிறனால தான் மதுரையில் இருக்கவங்க கன்னியாகுமரி போகிறாங்க, கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க சென்னைக்கு போகிறாங்க, சென்னையில் இருக்கவங்க அமெரிக்காவுக்கு போகிறாங்க. ஒரு இடத்துல மனிதர்கள் குரங்கு மாதிரி தவிக்கிட்டு கிடக்குறாங்க. நிலையாக ஒரு இடத்துல வசிக்க மாட்டேங்கிறாங்க, நிலையாக ஒரு இடத்துல செட்டில் ஆக மாட்டேங்கிறாங்க. இது காரணம் வாகனங்கள். அப்புறம் வந்து இன்னொன்று, இந்த தொலைத்தொடர்பு, மொபைல் ஃபோன். எங்கே வேணாலும் போப்பா, நான் ஃபோனில் ஒன்றை பேசிக்கிறேன். இன்றைக்கி உறவினர்களை, நண்பர்களை, குடும்பத்தினர்களை வந்து பிள்ளைய வந்து ஒரு அம்மா வந்து அமெரிக்காவுக்கு போய் படிக்க வைக்க, அவன் அமெரிக்காவில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, பாம்பேயில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா என்ன, எதை நம்பி படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா, நினச்சா டக்குன்னு வந்துடலாம், ஒரு ஃப்ளைட் ஏறி ஒரு மணி நேரத்தில் இங்கே வந்துடலாம். அது ஒன்று, போக்குவரத்து வாகனங்களை நம்பி. அப்புறம் மொபைல் ஃபோன், இதை நம்பி அனுப்புகிறாங்க. எப்போ வேணாலும் நினச்சா பேசிக்கலாம். அமெரிக்காவில் இருந்தால் என்ன, வீடியோ காலில் பேசிக்கலாம், பக்கத்தில் இருக்கிற மாதிரி பேசிக்கலாம். இந்த மொபைல் ஃபோனையும் இந்த போக்குவரத்து வசதிகளையும் நம்பி தான் மனிதர்கள் இன்றைக்கி வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டும் வந்துட்டும் ஒரு நிலையாக ஒரு இடத்துல வசிக்காமல் செட்டில் ஆகாமல் ஒரு நாடோடிகளாக, நவீன நாடோடிகள், நவீன நாடோடித்தனம் என்பது இப்பொழுது நவீனமாயிடுச்சு. இன்றைக்கி யாரும் நிரந்தரமாக ஒரு இடத்துல வசிக்கவே முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ எங்கெங்கேயோ அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு தான் அலையணும். நீ அலையிறதுக்கு நீ வந்து சிரமப்பட்டனா அந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் நீ ஒரு பொருந்தி உன்னால் வாழவே முடியாது. அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க தான் இந்த உலகத்தில் சிலருக்கு அலைஞ்சு திரியிறதுல பெரும்பாலானவங்களுக்கு விருப்பமே இருக்காது. நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே போய் ரொம்ப தூரம் போகிறதுக்கெலாம் அவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப வெளியூர் பயணம்லாம் நிறைய பேருக்கு அது பிடிக்காது. கார் இருந்தால் கூட, காரு இதெல்லாம் இருந்தால் கூட வெளியூர் பயணம் சிலருக்கு பிடிக்காது. ஒரே இடத்துல நீ காரே இருக்கட்டுமே, ஒரே இடத்துல ஒரு 12 மணி நேரம் நீ உட்காந்துட்டே இருக்கணும். வெறுப்பாக இல்லை? கேட்குறக்கே வினோதமாக இருக்குது பாருங்கள். கார் உங்களை கூட்டிகிட்டு போய்டும். ஆனால் ஒரே இடத்துல நீங்கள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிறீங்கன்னா 12 மணி நேரம் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கணும்.
இருந்தால் படுத்து அதே சீட்டில் படுத்து கிடக்கணும், அதே சீட்டில் உட்காந்து கிடக்கணும். போர் அடிக்கும் அதெல்லாம். அது நிறைய பேர் பிடிக்காது அது. அதனால் அந்த மாதிரி செட்டில் ஆகிறது என்ன அப்படின்னா, அப்போ எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா 2040க்கு அப்புறம் இயந்திர அறிவு உலக அழிய போகுது. இன்றைக்கி இருக்கிற உலகம் அழிஞ்சிரும். மின்சார உற்பத்தி, தொழிற்சாலைகள், வாகனங்கள் எதுவுமே அதன் பிறகு செயல்படாது. அப்புறம் பார்த்திங்கன்னா பணம், நடைமுறை, வியாபாரம், விற்பனை இதெல்லாம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனிதர்களால் எங்கேயுமே வெளியூர்களுக்கு எங்கேயும் போக முடியாது. வாகனங்கள் எல்லாமே செயலிழந்துடும். அப்புறம் மனிதர்கள் குதிரையெல்லாம் போயிட்டு வர மாட்டாங்க. குதிரை ரொம்ப ஆபத்தானது. எட்டிட்டு உதச்சுன்னா அவ்வளோதான், இந்த மார்பு எல்லாம் உடஞ்சி போயிடும், எலும்பு உடஞ்சி போயிடும். உதச்சிதுன்னா உதச்ச வேகத்தில் 10-15 அடிக்கு அங்கிட்டு போய் விடுவீங்க, செத்தே போயிடுவீங்க. அதனால் குதிரை எப்போ உதைக்குன்னு சொல்லவே முடியாது. ரொம்ப ஆபத்தான ஒரு உயிரினம் அது. எப்படி சிங்கம் புலி எப்படி ஆபத்தானதோ அதுபோல் குதிரையும் பயங்கர ஆபத்தானது. அதெல்லாம் உதைக்காதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதனால் இந்த பயம் மனிதர்களுக்கு தேவை. அந்த பயம், மனிதர்கள் மென்மையானவர்கள், எதிர்காலத்தில் வாழப்போகிற மனிதர்கள் மென்மையானவர்கள். அதனால தான் அவர்கள் மென்மையானவர்களாக இருப்பதால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை காப்பாற்ற முடியாமல் இது செயலிழந்து போகுது. இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா மனிதர்கள் முரட்டுத்தனமானவங்களாக இருக்கணும், வன்மையானவர்களாக இருக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். அவர்கள் மென்மையாக இருப்பதால், இனிமேல் பிறக்கிற பசங்களாம் மென்மையாக இருப்பதால் தான் இந்த உலகத்தை தொடர்ந்து காப்பாற்ற முடியாது. இவர்களுக்கு அந்த திறன் இல்லை. அதனால தான் இந்த உலகமே ஃபெயிலியர் ஆகுது. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த குதிரை இதெல்லாம் பார்த்தா பயப்படுவாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறதே ஒரு குதிரைன்னா அதுக்கப்புறம் வந்து அதோட சாணி அள்ளி போடணும், அதுக்கு உணவு அள்ளி போடணும், அதை ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அதுக்காக நம்ம குதிரையை பார்க்குறதுக்காக நம்ம பிறந்தோம். அது மாதிரி பிற உயிரினங்களை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து ரொம்ப தூரம் மாட்டு வண்டியெல்லாம் போய் பயணிச்சிடலாம்னு பார்த்தா அப்புறம் மாடுகளே பார்த்து கவனிச்சிட்டு இருக்கணும். அதுக்கு தேவையான உணவை போடணும், அதை குளிப்பாட்டணும், அதை மேய வைக்கணும். அப்போ என்ன மாடு மேய்க்கிறதுக்காக நம்ம பிறந்தோம்? அந்த கேள்வி ஒன்று எழுதலை. அப்போ பிற உயிரினங்கள்ட்டேருந்து ஒரு என்ன உதவி தேவை, தவிர்க்க முடியாத உதவி தான் கேட்கணுமே தவிர, நம்மக்கிட்ட தான் கால் இருக்குல்ல, அப்புறம் கால் நமக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க? வேகமாக போய் நீ என்ன பண்ண போகிற? அதனால் நீ எங்கே போகணுமா நடந்து போ, வேகமாக போகணுமா ஓடிப்போ, அதனால் உடம்புக்கு நல்லது. நீ குதிரையிலையோ இல்லை மாட்டு வண்டியிலையோ போனால் உன் உடம்புல நோய் தான் வரும், சோம்பேறித்தனம் அதிகமாகி நோய் தான் வரும். அப்புறம் எப்போ பார்த்தாலும் நீ வீட்டில் இருக்க மாட்டே, குதிரை மேலே ஏறி உட்காந்து நீ எங்கேயா போயிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருப்ப, குடும்பத்தோடு இருக்க மாட்ட. நாடோடித்தனமான வாழ்க்கை திரும்பவும் ஆரம்பிச்சிடும். அதனால் நிரந்தரமாக ஒரு இடத்துல வசிக்கணும் அப்படின்னா மனிதர்கள் மென்மையானவர்களாக இருக்கணும், கொஞ்சம் பயந்தவர்களாக இருக்கணும். அப்போ தான் அந்த குதிரை மாடெல்லாம் வளர்க்க மாட்டாங்க. கொஞ்சம் சோம்பேறிகளாகவும் இருக்கணும். நிரந்தரமாக வாழணும், நிரந்தரமாக ஒரு இடத்துல வசிக்கணும்னா மனிதர்கள் கொஞ்சம் சோம்பேறியாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து எவன் அந்த குதிரையெல்லாம் போட்டு வளர்த்துக்கிட்டு இருப்பான், எவன் அந்த மாட்டெல்லாம் போட்டு வளர்த்துக்கிட்டு மாட்டு வண்டி, அப்புறம் மாட்டு வண்டியை கட்டணும், அதுக்கு ஒரு வேலை, அப்புறம் மாட்டை குளிப்பாட்டணும், மாட்டுக்கு இற புல் மேய வைக்கணும், மாட்டு பின்னாடியே போகணும். அப்போ நம்ம ஒரு சோம்பேறியாக இருக்கணும். சோம்பேறியாக இருந்தால் தான் எதை செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்வாங்க. சோம்பேறிகள் நல்லா பாருங்கள், எதை தவிர்க்க முடியாதோ அதை மட்டும் தான் செய்வாங்க.
ரொம்ப கடினமாக உழைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் வந்து செய்வது, அவங்களால வேலை செய்யாமல் இருக்க முடியாதா, அதனால் தேவையில்லாத வேலைலாம் செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் சோம்பேறிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை கண்டிப்பாக செய்யணும், அப்படி தானே, செய்யலைன்னா முடியாது அப்படின்னா அதை தான் செய்வாங்க. மற்ற தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதனால் நானும் ஒரு மிகப்பெரிய சோம்பேறி தான். அதுதான் வந்து நான் ரொம்ப தெளிவாக இருக்க காரணம். அதனால தான் எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கைலாம் இல்லை. சோம்பேறிகளுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இருக்காது. ரொம்ப முரட்டுத்தனமாக கடினமாக உழைக்கிறாங்க பாருங்கள் அடிமைகள், இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, நல்ல கடவுள் நம்பிக்கை இருக்கும். ஏன்னா பார்த்தா அப்படி வாங்க திருப்பதிக்கு நடந்தே போகலாம், ஐயப்பன் கோயிலுக்கு நடந்தே போகலாம், வேளாங்கண்ணிக்கு நடந்தே போகலாம். ஏன்னா இவங்களுக்கு என்ன இது காரணம்னா, இவங்கள்ட்ட ஒரு சோம்பேறித்தனம் இல்லை. இவங்க வந்து கடினமாக உழைக்கிறாங்க. எவ்வளோ தூரத்துக்கு நடந்தே போகிறாங்க பாருங்கள். திருப்பதிக்கு இங்கேருந்து விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து திருப்பதிக்கு நடந்தே போகிறாங்க, வேண்டிக்கிறாங்க, 5-6 நாள் நடக்கிறாங்க, இரவும் பகலமாக நடக்கிறாங்க. அப்போ நீ ஒரு சோம்பேறியாக இருந்தால் கண்டிப்பாக நடந்திருக்க மாட்ட. நீ ஒரு கடினமாக உழைக்கிறனால தான், கடினமாக உழைக்கிற ஒரு செயற்கையான பண்பு உங்ககிட்ட இருக்கிறனால தான் உனக்கு பேராசை வேறு. அந்த பேராசையை பூர்த்தி பண்ணுறதுக்காக நீ 5-6 நாள் தொடர்ந்து நடந்து போயிட்டுருக்குற. நீ ஒரு சோம்பேறியாக இருந்தால் ஐயோ என்னால் முடியாதுப்பா, அப்படி ஒரு கடவுள் பக்தியெல்லாம் எனக்கு தேவையில்லை. அப்போ பகுத்தறிவுக்கு எது காரணமாக இருக்குதுன்னா அந்த சோம்பேறித்தனம் தான் காரணமாக இருக்கே தவிர, நீ கடினமாக உழைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மூட நம்பிக்கையில் ஊறி போனவங்களாக தான் இருப்பாங்க, பேராசை பிடித்தவர்களாக தான் இருப்பாங்க. சோம்பேறிகள் தான் இது போதும்பா, என்னால் இதை தான் முடியும் அப்படின்னா எனக்கு இது போதும், அதுக்குள்ளே வாழ பழகிப்பாங்க. சோம்பேறிகள் என்ன பண்ணுவாங்க, என்னுடைய உழைப்புக்கு, என்னுடைய ஒரு சோம்பேறித்தனமான உழைப்புக்கு எனக்கு இதுதான் கிடைக்கும் அப்படின்னா அதுக்குள்ளே நான் வாழ பழகிக்கிறேன், எனக்கு பெருசாலாம் ஒன்றும் தேவையில்லை, பெருசாக பெரிய பேராசைகளுக்காக என்னால் கஷ்டப்பட்டுலாம் உழைக்க முடியாது, என்னால் கஷ்டப்பட்டுலாம் உழைக்க முடியாது, இந்த மாதிரியெல்லாம் கடவுள்கிட்ட வேணுன்னா தான் அது எனக்கு கிடைக்கும்னா என்னால் அந்த மாதிரி உழைக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா சோம்பேறிகள் என்ன பண்ணுவாங்க, சிக்கனமாகவும் இருப்பாங்க, ஆடம்பரமாக செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆடம்பரமாக செலவு பண்ணால் அப்புறம் திரும்பவும் அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்போ இந்த மாதிரி கோயில், திருப்பதி கோயில், அங்கே போய் 5-6 நாள் வந்து நீ திருப்பதி கோயிலுக்கு நடந்தே போகிற அப்படின்னா 6 நாள் உழைப்பு வீணாக போகுது, 6 நாளோட நேரம் வீணாக போகுது, 6 நாள் சம்பாத்தியம் வீணாக போகுது. அப்போ யார் இதெல்லாம் இப்போ ஒரு சோம்பேறியாக இருக்காங்கன்னா அவங்க சிக்கனமாக இருப்பாங்க, கஞ்சத்தனமாக இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி வீணடிக்க மாட்டாங்க. அந்த 6 நாள் நம்ம ஒரு இடத்துல வேலை பார்த்தா நமக்கு சம்பளம் கிடைக்குமேன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சோம்பேறியாக இருக்கணும். மனிதர்கள் சோம்பேறியாக இருக்க வேண்டும். அப்போ தான் எதை செய்யலைன்னா நம்மளால் வாழ முடியாதோ அதை மட்டுமே செய்வாங்க. தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிற காரணம் இந்த கடினமாக உழைக்கிறது, முரட்டுத்தனமாக உழைக்கிறது. அதுதான் அந்த தேவையில்லாத வேலைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. தேவையில்லாத வேலைகளுக்கு அது காரணமாக இருக்குது.
இப்படி இப்போ வந்து எதிர்காலத்தில் இனிமேல் வந்து எல்லாம் மனிதர்கள் பெரும்பாலும் சோம்பேறியாக இருப்பாங்க. இனிமேல் பிறக்கிற பசங்களை பாருங்கள், சோம்பேறியாக இருப்பாங்க. படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படுவாங்க. எதெல்லாம் தேவையில்லாத வேலையோ அதுக்கெல்லாம் சோம்பேறித்தனப்படுவாங்க. படிக்கிறது ஒரு தேவையில்லாத வேலையாக நினச்சி, ஏன் படிக்கலைன்னா இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியாதா, செத்தா போயிடுவாங்க, என்ன படிக்கலைன்னா என்ன குடிசையில் வாழ வேண்டியிருக்கும், அதானே வாழ்ந்துட்டு போயிடுவோம். ஒரு குடிசையில் வாழ நீ துணிஞ்சிட்டா நீ படிக்கணுங்கிற அந்த கஷ்டம் உனக்கு தேவையில்லை. குடிசையில் வாழ நீ துணிந்து விட்டால் உனக்கு இந்த மாதிரி படிக்கணும், அந்த மாதிரி ஒரு தொழிற்சாலை போய் வேலை பார்க்கணும், அவங்க சொல்கிறதெல்லாம் செய்யணும், அடிமையாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அடிமையாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. விடுமுறை தினத்தை எதிர்பார்த்து ஏங்கி கிடக்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்படா சனி ஞாயிறு வரும், இந்த தொழிற்சாலை தொழில் செய்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு ஏங்கி கிடக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ நமக்கு வந்து காங்கிரீட் கட்டடத்து மேலே ஆசை, நமக்கு பேராசைகள் நிறைய இருக்குது. அதனால இந்த அடிமைத்தனத்தையும் அவமானத்தையும் நம்ம ஏற்றுக்கிறோம். இந்த மன அழுத்தத்தை நாம தான் விரும்பி ஏற்றுக்கிறோம். நீ குடிசையில் வாழ்வதற்கு நீ துணிந்து விட்டால், காய்கறிகளுக்கு எளிமையான உணவுகளை உண்பதற்கு நீ துணிந்து விட்டால் உனக்கு வந்து இந்த கஷ்டங்கள்லாம் தேவையில்லை. பள்ளிக்கூடம் தேவையில்லை, தொழிற்சாலையில் அடிமையாக நீ வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, விடுமுறையை எதிர்பார்த்து ஏங்கி கிடக்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்படா விடுமுறை வரும், அப்போ நீ மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். இப்படி எளிமையான வாழ்க்கைக்கு நமது பேராசைகளை தியாகம் செய்ய வேண்டும். இப்போ 2040க்கு அப்புறம் என்ன வருது, இந்த இனிமை பிறக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி தேவையில்லாத வேலை எது, இதெல்லாம் தேவையில்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் இந்த கடவுள் நம்பிக்கை இப்படி தான் இனிமேல் செயலிழக்கும். இந்த கடவுள் நம்பிக்கைங்கிறது மக்களை வந்து கடினமாக உழைக்க வைக்கும். அதை பண்ணணும், திருவிழாவுக்கு வரி கட்டணும், அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுன்னா அந்த வரியை கட்டுறோம். அப்புறம் கோயிலுக்கு போகணும், அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, நடந்து போகணும், அங்கே போகணும், நேரம்லாம் செலவாகும். அப்போ இந்த மாதிரி அப்போ இதெல்லாம் வந்து தேவையில்லாத செலவுகளை இழுத்து விடும். தேரை இழுத்து தெருவில் விட்டா மாதிரி. அப்போ இந்த கடவுள் பக்தி இல்லைன்னா நமக்கு அந்த கடவுள்லாம் கும்பிடல அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு நிறைய பணம் மிச்சம், நேரம் மிச்சம், உழைப்பு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் அந்த நேரத்தில் கொஞ்சம் படுத்து தூங்க கூட செய்யலாம் அப்படின்னு நினைக்கிற தலைமுறையினர் இனிமேல் பிறக்க போகிறாங்க. இனிமேல் வரப்போகிறவங்க அப்படி தான் யோசிப்பாங்க. அதனாலே இந்த மதம்ங்கிறது வந்து செயலிழந்து போயிடும். மதம்ங்கிறது இனிமேல் வர காலங்களில் செயலிழந்து போயிடும். இப்போ 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்கும். அதுக்கப்புறம் வரப்போகிறது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை. அங்கே உள்ள மக்கள் வந்து நடந்து தான் எங்கேயும் போவாங்க. அவங்க கொஞ்சம் பயந்தவங்களாக இருப்பாங்க, மென்மையானவங்களாக இருப்பாங்க, சோம்பேறிகளாக இருப்பாங்க. அதனால் கடினமான வேலைகள் எதையும் செய்ய மாட்டாங்க. குதிரையில் மேலே ஏறி சவாரி போடுறது, மாட்டு வண்டியை ஓட்டுறது, இந்த மாதிரி ஆசைகள்லாம் அவங்ககிட்ட இருக்காது. எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, ஓடி தான் போவாங்க. உடம்பு ரொம்ப உறுதியாக இருக்கும், அழகாக இருக்கும். அப்போ வந்து நல்லா காதல், அதுக்கான காதல் அந்தந்த வயசில் காதலிக்கணும், விளையாடணும், ஆடணும், ஓடணும், பாடணும், நல்லா குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும். இப்படி ஒரு இயற்கையான சந்தோஷத்தை நோக்கி இனிமேல் பிறக்கிற பசங்க போயிடுவாங்க. அப்போ இந்த தொழிற்சாலையெல்லாம் யாருமே பார்க்க முடியாது, எல்லாம் அனாதையாக கிடக்கும். தொழிற்சாலை, பள்ளிக்கூடம் இதெல்லாம் வந்து அப்படி அப்படியே கிடக்கும். இதெல்லாம் ஒன்றும் அப்படியே அனாதையாக அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இடிஞ்சு எல்லாம் போயிடும்.
இடிஞ்சு சிதிலமடைஞ்சு போயிடும். ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, இனிமேல் பிறக்கிற பசங்க ஜாலியாக வாழ்கிறது எப்படி, அதுக்காக இந்த மாதிரி படிக்கிறது இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை செலவழிக்காமல் எளிமையாக வாழ்ந்து எப்படி ஜாலியாக வாழ்வது, எளிமையாக வாழ்ந்து தூய்மையாக இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மாற்றம் இனிமேல் வரப்போகுது. அப்போ இனிமேல் பிறக்கிற இனிமேல் வந்து அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இனிமேல் வந்து எல்லாருமே நிரந்தரமாக ஒரு இடத்துல வசிப்பாங்க, வாழ்வாங்க. அவங்க பேராசைகளை இழக்கும்போது அவங்க நிரந்தரமாக ஒரு இடத்துல வாழ்வாங்க. பேராசைகள் தான் நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு காரணம். நம்ம அங்கே போகிறது, இங்கே போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, படிக்க போகிறது, இங்கே போகிறது. அப்போ நீ எளிமையாக வாழ நினச்சிட்டா எனக்கு காங்கிரீட் வீடுகளே தேவையில்லை, எனக்கு மின்சாரம் தேவையில்லை, வாகனங்கள் தேவையில்லை, எனக்கு குடிசையிலே வாழ போகிறேன், இயற்கையான காய்கறிகள் பழங்களே போதும் அப்படின்னா அப்போ நிலையாக ஒரு இடத்துல வசிக்கலாம். குடும்பத்தோடு வசிக்கலாம், கணவன் மனைவி பிள்ளைகளோட வசிக்கலாம், கூட்டு குடும்பத்தோடு வசிக்கலாம். தினமும் ஆடல் பாடல் சந்தோஷம் விளையாட்டு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். உடம்புல நோய் வராது. அப்போ பேராசையற்ற ஒரு வாழ்க்கையை தான். ஆசைகளுக்காக வாழணும், பேராசைகளுக்காக வாழக்கூடாது. ஆசைகளுக்காக வாழும்போது வாழ்க்கை எளிமையாயிரும். பேராசைகளுக்காக வாழும்போது நம்ம நாடோடித்தனமான வாழ்க்கைக்குள்ளே போயிடுவோம். நாடோடித்தனமாக ஒரு இடத்துல நிலையாக வசிக்க முடியாது. அப்போ பேராசைகளை தியாகம் செய்துவிட்டு ஆசைகளுக்காக நம்ம வாழும்போது ஒரு இடத்துல நீங்கள் நிலையாக வசிக்கலாம், நிலையாக ஒரு இடத்துல வாழலாம். நிலையாக குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா பேராசைகள் இருக்கக்கூடாது.